மயிலாடுதுறை மாவட்டம் மறைந்த முன்னாள் குத்தால ஒன்றிய பெருந்தலைவர் தங்கையனின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வசந்த மரக்கட்டளை சார்பில் இலவச இருதய சிகிச்சை முகாம் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் பரிசோதனை செய்து கொண்டனர் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று இலவச இருதய நோய் சிகிச்சை முகாம் நடைபெற்றது மறைந்த குத்தாலம் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் ப தங்கையன் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு வசந்த மரக்கட்டளை சார்பாக தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களுடன் இணைந்து இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது இந்த இலவச மருத்துவ முகாமை மதிமுக மாநில செயலாளர் ஆடுதுறை முருகன் தொடங்கி வைத்தார் நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர் வழக்கறிஞர் புகழரசன் மற்றும் திமுக அதிமுக லயன்ஸ் லோட்டரி சங்க பிரமுகர்கள் கலந்து கொண்டு இந்த இலவச மருத்துவ முகாமினையும் அய்யாப்பா தங்கையன் அவர்கள் மக்களுக்காக செய்த நற்செயல்களை பற்றி உரையாற்றினார் மேலும் இந்த இருதய சிகிச்சை முகாமில் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு இருதய பரிசோதனை செய்து கொண்டனர் பரிசோதனை செய்து கொண்ட பல நோயாளிகளுக்கு இலவச மருந்தும் மருத்துவ மேல் சிகிச்சையும் இலவசமாக வழங்கப்படுகிறது